ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. சூப்பர் தம்பி, அழகா தம்பி, விட்டுறாத. ஆஹா, சூப்பரான காளையா, சூப்பரான காளையா, அழகு அழகா சுத்துதியா.
மாடு பிடிபடல. சூப்பர் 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 பா.
பிரைஸ் வந்து சொல்ல, இதுக்கு ஒரு சைக்கிள் பா, சைக்கிள்.
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
எரசநாயக்கனூர் ஆர்எஸ்பி பார்த்தசாரதி மாடு, வக்கீல் ஆர்எஸ்பி மாடு.
ஒரு ஆள் பிடி. அப்ப அந்த மாடுக்கு தங்க காசு, ஒரு மெத்த, ஒரு மிக்சி, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி, ஒரு மெத்த பாப் ஜீ தமிழ் சார்பாக
நல்லா சுத்துங்கப்பா.
காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு
தங்க.
அழகா தம்பி, சூப்பரா விட்டுறாதடா.
முதலமைச்சர் வழங்கும் அழகுடா.
சூப்பர் சூப்பர்.
ஆஹா, வீரன் சூப்பரா ட்ரை பண்ண, உண்மையிலே பரவாயில்ல, பாராட்டலாம்.
ஏ அவரை கூப்பிடுப்பா.
திரையரங்கில் சென்று அந்த சைக்கிளை பெற்றுக் கொள்ளலாம்.
மாடு சூப்பரியா.
ஏய் பாத்து.
மாடு ஸ்லோவா இருக்குப்பா, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
மதுரை அச்சந்தவீர் சார்லஸ் மாடுது. ஆஹா ஆஹா, அழகு எல்லாத்தையும் மிதிச்சுங்க வேறு தூக்கி எறியா. அழகான மாடியா, சூப்பரியா சூப்பரியா.
Super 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 சூப்பர் super super மாடியா, மாடு சூப்பர்ப்பா, மாடு சூப்பர் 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 சூப்பர்ப்பா.
பிடி பாப்பா ஒரு ஆளு, இந்த மாட்டை பிடி பாப்பா ஒரு ஆளு. அழகான மாடியா. ஆஹா ஆஹா, சுத்துதியா, சூப்பர். இப்படி விளையாண்டா இப்படி இருக்கு.
இதுதான் சூப்பர் மாடுப்பா,
இது ஒரு மாடு,
ஏய்
சூப்பர் மாடுப்பா, சூப்பர்ப்பா, super super சூப்பர் சூப்பர் super super.
இது என்னடா அழகா தூக்கி எறியுதியா. ஒரு பையன் தொட வரலையா, சுண்டிக்கிட்டே இருக்கியா. super, அழகு, அழகானது அதிருது, அழகானது அதிருது.
காலக்கட் சூப்பர்ப்பா. மாடு. அடுத்த அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விடுங்க.
அடுத்த மாடு அவங்கதான் பரசுராமன் பட்டி சார்லஸ் ஹோட்டல்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
எப்ப அடுத்த மாடு அவங்கதான் சேலம் பாகுபலி மாடு.
எப்பா கிரில் எல்லாம் நல்லா தாப்பா போட்டிருக்கு.
மாடை வேகமா
அதை ஸ்ட்ராங்கா செக் பண்ணிட்டு இருக்கிறீங்களா நீங்க?
ஒரு ஆளு அது பாகுபலி மாதிரி பாரு, சூப்பரியா, பெரிய கொம்பியா பாரு, அழகுடா.
பாகுபலி தான்
ஆஹா ஆஹா, அடடா, எங்க பிடி பாப்பா.
பிடிச்சுப்பா, பிடி, பிடிப்பா, பிடி. இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசுப்பா.
இப்ப ஒரு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை, கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள். இந்த மாட்டுக்கு வா, பிடிப்பா.
சைக்கிள் பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு, பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு, கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள், ரெண்டு பரிசு. மாட்டை பிடி, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ.
இந்த மாட்டை பிடித்தால் தங்க.
எப்பா
மெத்தை மெத்தை பாப்பி சொல்லுங்கும்.
எப்பா பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆகா ஆகா, அழகான மாடியா, சூப்பர் சூப்பர் மாடியா.
புடிங்கப்பா, இப்ப புடிங்க.
பாகுபலி மாடம்ப்பா, அயோத்தியா பட்டணம் பாகுபலி மாடம். பிடிச்சு பாரு, ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்குது.
மாட்டு ஓனர் பேசாம இருப்பா.
பக்கத்துல போனாதான்ப்பா. நீங்க மேல ஏற வரீங்களா? மாட்டோட
மா மாடை தொடுங்கப்பா.
தொட்டாது பாருங்கப்பா, தொட்டாது பாரு.
மா தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடிச்ச தங்கம், சூப்பர் மாடியா, அழகா வருது.
சூப்பர்
எங்க எங்க பிடி பாப்பா, தொட்டு பாரு, தொட்டு பாரு, எங்க தொடு, தொட்டு பாரு.
சூப்பர் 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 சூப்பர். தொட்டு தொட்டு பார்.
ஏ சுத்தி வருதியா, சுத்தி வருது. ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
பீரோ எஸ்டி கொரியர் சார்பாக ஒரு பீரோ.
ஒரு ஆள்
இந்த மாட்டுக்கு எஸ்டி கொரியர் சார்பாக ஒரு பீரோ, அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க நாணயம்,
அமைச்சர் பிடி பாப்பா. யாரா ஒரு ஆள் பக்கத்துல போய் போப்பாமா. தங்க காசை வாங்கி பீரோல வைக்கலாம், தங்க காசை வாங்கி பீரோக்குள்ள வைக்கலாம்.
ஒரு சங்க காசு ஒண்ணு, ஒரு பீரோ ஒண்ணு. புடி
பிடி பாப்போம், ஒரு ஆள் பிடுறா, சூப்பரா.
புடி பாப்பா, புடி புடி, புடுறா புடுறா.
தங்க காசை வாங்கி பீரோல வைக்கலாம் போயிட்டாயா.
ஆச்சா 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 ஆச்சா.
ஏய் பாத்து பாத்து பாத்து, சூப்பர் சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பரான மாடியா.
சூப்பர் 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 சூப்பர். தங்க நாணயம், ஒரு ஒரு பாப்பி மெத்த,
ஆகா ஆகா ஆகா, வரும்போதே சுண்டுதுப்பா, சுண்டுது.
வாரி எங்க போனாலும் சுத்துது.
ஒரு பாப்பி மெத்தை தங்க நாணயம்.
பக்கத்துல ஒரு ஆள் போலையே.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
யாரு என் பக்கத்துல வா, எங்க எங்க பக்கத்துல வா அப்படின்னு சொல்லுது.
நின்னு பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பார், பாட்டை பிடிச்சு பாரு, சூப்பரா நிக்குது, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, கிட்ட போ, சும்மா பிடிச்சு பார், பிடிச்சு பார்.
ஏய் தொடுப்பான்னா மணல, ஏய் அதெல்லாம் செய்யாத.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், பாப்பி மேட்டர், ஒரு மிக்சி, மூன்று பரிசுகள், ஒரு தங்க நாணயம். பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பாருப்பா, பிடிச்சு பார்.
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டி மாடுப்பா.
ஏய் வா,
ஒரு ஆள் தொடலையே, தொடுவாப்பான்.
பிடி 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 பாப்பா, பிடி பிடி பிடி.
அப்படியே இல்லைன்னா கூட்டு போப்பான். வாரு தம்பி, ஒண்ணு கீழே இறங்கி மாடப்படி முட்டுது. பிடி ஒரு ஆளு. சூப்பர், அழகா ஆகா.
தங்க நாணயம், தங்க மாடு பிடிச்சு பிடி பிடி பிடி.
எங்க ஒரு ஆள் பிடி வாப்பான். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
என்ன எந்த எந்த
அழகா அழகா சுத்துதியா. அப்படியே
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடும்பா, புதுக்கோட்டை மாவட்டம் மாடு.
புதுக்கோட்டை மாடு. இந்த மாவட்டத்துக்கு ஒரு தங்க நாணயம்,
எங்க எங்க அழகா சுத்துதியா. எங்க இன்னும் கொஞ்சம் சுத்தி, எங்க ஒரு ஆள் பிடி பாப்பான். தொடுயா, உள்ளார போய் தொடியா, அழகா தொடு பாப்பான்.
தங்க நாணயம்.
ஏய் மாட்டின் உரிமையா தள்ளி போ, மாடு விளையாடுறது நீயே கெடுத்துறாத. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு, புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு.
பேர்
புடிங்க. எங்க பிசிஎன் கண்ணன் போட்டிருக்கு.
பிசிஎன் கண்ணன்.
இந்த ஸ்லிப்பை கொடுத்துருப்பாங்க. ஆ எங்க வேற எவ்வளவு நேரம் நிக்குது இங்க வர்றீங்க வீரர்கள்லாம் எங்க எங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்க? அடுத்த மாடு. ஆ காலை வெற்றி பெற்றதுப்பா. எங்க மாட்டுக்கார கூட்டு போவாங்க. அடுத்த காலை தஞ்சாவூர் மாவட்டம் ராவுசுப்பட்டி மாடு.
அப்பா அந்த மாட்டுக்காரரு.
எங்க ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் சூப்பர். அழகா தம்பி, விட்டுறாத விட்டுறாத தம்பி, நல்ல மாடு, நீ பிடிச்சனா நல்ல பேரு.
Super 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 சூப்பர் super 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 super.
சூப்பர் மாடியா, தூக்கி எறியுதியா, மணலை தூக்கி எறியுது, ஓடுதுப்பா. ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
புடி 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 புடி.
ஆகா அழகியா, super, தூக்கி எறியுதியா.
Super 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 super.
ஏய் பிடிச்சுக்கா பிடிச்சுக்கா, தூக்கி எறியுது ஒரு ஆளு. ஆக ஆக அழகியா, தூக்கு, எல்லாத்தையும் தூக்கி எறியுதியா, எல்லாத்தையும் தூக்கி எறியுது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா, ஆறா ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடிக்கிறான் பாரு. ஆக சுண்டுதியா, தூக்குதியா, எரியுது.
ஆஹா ஆஹா.
எங்க வாங்க பிடிங்க வாங்க, தெரிக்க விடுவாரியா.
மாட்டுக்கார அவருடைய காலை ஒரு தங்க நாணயம்.
அழகியா, ஆகா இதாயா காலை, அழகான கலையா.
அப்பா ஒரு தங்க நாணயம் அந்த பாய்ஸுக்கு ஒரு தங்க நாணயம்.
ஏய் மாட்டின் உரிமை தள்ளிப்போ, மாட்டின் உரிமையா தள்ளிப்போ. அழகா விளையாட மாட்டேன், நீங்க தான் கெடுக்கிறீங்கன்ட்டேன். காலை வெற்றி பெற்றது.
பிஆர் அவர்
ஒரு ஆள் படி ஆடுற, தூக்கி எறியுதியா, தூக்கி எறியா. அழகா அடுத்து முடிச்சதும் தூக்கி எறிஞ்சிருச்சியா. பிடிக்கிற ஆள் அப்புறம் தூக்கி எறியுதியா, அழகா தூக்கி எறியுதியா.
ஒரு ஆள் பிடி.
காலை சூப்பர்.
காலை வெற்றி பெற்றதுப்பா. மாலை சார்புக்கு
ஒரு ஆள் படி அழகடா தம்பி, விட்டுறாத, ஈரிக்கு போறா தம்பி.
இந்த மாட்டுக்கு அப்பா சூப்பர்.
ஆகா காலை சூப்பரா சுத்தி விடுதியா.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், ஒரு பாப்பி சொல்லுங்க, ஒரு பாப்பா.
காலை காவால ஆகா சுத்துதியா, சூப்பரியா, நின்று விளையாடே. ஏய் ஆகா புரியா தம்பி. ஆகா கொத்தி தூக்கி எரியுது எல்லாத்தையும்.
சூப்பர்
பக்கத்துல யாருமே நெருங்க விடல. சூப்பர்யா, சூப்பர் மாடியா, தரமான மாடியா.
சூப்பர் சூப்பர் மாடு.
ஆக அழகுடா தம்பி, சூப்பர் மாடு, சூப்பர்.
பிடிப்பா. நாமக்கல் மாவட்டம் மாடுப்பா, பிடிப்பா, பிடி.
ஆக ஆட ஆட ஆக ஆக ஆகா ஏய் ஏய் ஆடா ஆகா குத்துதியா, கொடையுது வேற எங்கெங்கயோ சுத்துது.
ஏய் ஏய் ஏய், அடுத்த மாடு. ஏய் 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 ஏய், சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
டவுசர் துணி எல்லாத்தையும் மிக்குது.
பிடிப்பா, பிடா.
தம்பி விட்டாரா தம்பி? மாடு சூப்பர் தம்பி, அதை பிடிச்சா நீ வீர சூப்பரா.
சூப்பர் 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 சூப்பர். வீரர் இப்படி மாட்டை பிடிக்கிறவன் தான்டா வீரர்.
மாடு சூப்பர், நீ பிடிச்சா வீர சூப்பர்.
வீரன் சூப்பர் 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 சூப்பர்.
ஒண்ணு ஒண்ணு ஆடடா, விட்டுட்டியாடா தம்பி.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
மாடு உன்னை நீ சூப்பர் தானே தம்பி, நான் ஒண்ணும் சொல்லடா தம்பி.
தவளையே நூத்தி பதினஞ்சு போங்க,
நூத்தி பதினஞ்சு.
தம்பி மாட்டை கூட்டு போங்க.
மாட்டை கூட்டி போங்க.
காலை
நூத்தி பதினஞ்சு
மாடு வெற்றி பெற்றுச்சு. இல்லைங்க, பையன் வெற்றி பெற்றுட்டாங்க.
ஏ வீரர் கொடுங்க.
நூத்தி பதினஞ்சு.
மாட்டை பிடிங்க. நூத்தி ஏய் நூத்தி பதினஞ்சு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணே தங்க மழை
அப்பா என்னப்பா எல்லாரும்
பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடி
பொழியுது. பிடிப்பா ஒரு
மாட்டை போய்
பிடியா பிடியா, சூப்பர் மாடியா, பிடியா பிடியா, எங்க பிடியா, சூப்பரா சூப்பரப்பா, எங்க எங்க பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆளு, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் மாடியா, அழகான மாடு, தங்கத்துக்கு ஏற்ற தங்கம்.
ஜி ஸ்கொயர் வழங்கக்கூடிய மிக்சி ஒன்று இந்த மாட்டுக்கு.
மிக்சி ஒண்ணு இருக்கு, தங்கம் ஒண்ணு இருக்கு. பிடி பாப்பா. சூப்பரியா, சூப்பர் மாடியா.
அக்னி டிஎம்டி வழங்கக்கூடிய தங்கம் ஒன்று.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்ற மாடு. சூப்பர்,
பிடிச்சு பாரு, ஒரு ஆள் பிடி, சூப்பர் மாடியா, சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா,
அழகான மாடியா, அழகா எல்லாத்தையும் விரட்டுதியா, எல்லாரையும் ஓரமா ஒதுக்கி விடுது.
அழகு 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 அழகு. இப்ப காரிக்கால பாரு, கருப்பு காலை எப்படியா அழப்புதுன்னு.
இப்படிதான்
நீங்க பிடியா பிடியா தம்பி, வாழை பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
காளை வெற்றி பெற்றது. விடாதீங்க, அப்படி பிடிங்க. அழகு தூக்கி எறிஞ்சிருச்சியா. இன்னொருத்தர பிடிக்கிறாப்ல எப்படின்னு பாப்பான். பிடிங்க.
பிடிங்க.
ஏய் மாட்டுக்கார தள்ளி போயிருங்க, தப்பு.
ஏ மாட்டு உரிமை வெளியே,
ஏ மாட்டுக்காரே, ஏ
தள்ளி போப்பா.
மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க, பரிசு இல்லை.
வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத,
மாட்டின் உரிமையாளர் வெளியே, வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காத,
ஏய் மாட்டி மாட்டின் உரிமையாளருக்கு வந்து
ஏ வாழை பிடிக்காத. இருநூத்தி அறுபத்தி மூணு,
பிடிக்காத, மாட்டின் உரிமையாளர் வெளியே போங்க.
இருநூத்தி அறுபத்தி மூணு, வாழை பிடிக்காத.
வீரன் வெற்றி, வீரன் வெற்றி, வீரன் வெற்றிப்பா. விட்டுரு, ஏய் விட்டுரு. வீரன் வெற்றி சொல்லிட்டு அந்த பையன் முத பையன் பிடிங்க.
விட்டுப்பா, புடிச்சிட்டாப்பா.
பிடிங்கப்பா,
இன்னொரு கயிறு இருக்குப்பா.
பிடிப்பா ஒரு ஆளு. அழகு தம்பி.
சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர் super super சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர் மாடு சுத்துதுப்பா, மாடு சுத்துது.
ஆஹா, ஏய் பாத்து பாத்து. சூப்பர் மாடியா, சுத்துதியா சுத்துதியா. கேட்ட லாக் பண்ணி வச்சிருங்க. கேட்ட லாக் பண்ணி வைங்க.
அவர் ஏறி அங்க வாங்க வாங்க பார், பிடிச்சு பார்.
வந்துருச்சு. வாகா ஆகா, அழகான பிடியா, அழகான பிடியா தம்பி. சூப்பரியா, அழகான பிடி. கண்ணை மூடிட்டு பிடிச்சிருக்காயா. ரெண்டு விட்டான் விட்டான். சூப்பர் மாடு.
ஏ மாட்டின் உரிமையாளர் எல்லை கோட்டுக்கு போங்க.
ஏய் மாட்டின் உரிமையால முன்னாடி போகாத, மாட்டின் உரிமையால முன்னாடி போகாத,
உரிமையாளர் தள்ளி நில்லுங்க.
ஏய் மாட்டுக்காரர் முன்னாடி போகாத, மாட்டுக்காரர் போக கூடாது, மாட்டுக்காரர் போங்க.
பரிசு இல்லைன்றுவாங்க. மாட்டின் உரிமையால முன்னாடி போகாத. சொன்னா கேளு, சொன்னா கேளுப்பா, சொன்னா கேளுப்பா.
மாட்டின் உரிமையாளர் எல்லை கோட்டுக்கு போகவும்.
இந்த மாட்டுக்கு
இப்ப காலை காலை வெற்றி பெற்றது விட்டுருப்பா.
இப்ப நீங்களே காலையை பிடிக்கவே மாட்டீங்க.
காலை வெற்றி பெற்று.
மாட்டுக்காரர் போக கூடாது.
பிரியா.
ஒண்ணு
அடுத்தது மதுரை மாவட்டம் சோழவந்தான் முருகேச கோனார் மாடுப்பா. பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது.
மாடு
காலை வெற்றி.
தங்க காசு மாண்பு துணை முதல்வர் வழங்கினார்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பரியா, சுத்துதியா, புடியா, சுத்துதியா, சுத்துதியா.
இப்படி இப்படி ஒரு ஆள் பிடி, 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 ஒரு ஆள் பிடி.
இப்ப தாயா மாடு வருது. அழகியா, அழகியா, ஒரு ஆள் பிடி. ஆகா ஆகா, அழகியா இருக்க. குளமங்கலம் மாடியா, சூப்பரியா, சுத்துதியா, சுத்துதியா, புடியா புடியா. ஆ, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. அந்த மாட்டுக்கு ஒரு தங்க.
ஆக ஆக புர்றாரா, விட்டுறாரா தம்பி.
சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பரான மாடு, சூப்பரான பிடிக்காரன்.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு
விட்டுறாரா, கண்ணை முடிட்டு விட்டுறாரா.
சூப்பர் சூப்பர் தங்க காசு.
சூப்பரா, அழகுடா, அழகுடா. நீ ஒண்ணு சூப்பரு.
ஏய் காலை, ஏய் காலை கட்டாத, ஏய் காலை கட்டினா பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
ஆடாடாடா ஆடாடாடா.
மாடு பிடி மாடா மாடு புடி மாடு அல்ல, மாடு புடி மாடு இல்ல.
ஆஹா ஆஹா ஏய் ஆகா நல்லா விளையாடுதுப்பா. ஏய் மாடெல்லாம் தூக்கி போடாதே.
ஏய் மஞ்சள் அள்ளி போடாதீங்கப்பா,
ஏய் பரிசு இல்லாம போயிடும்.
ஏய்
மஞ்சள் அள்ளி போடாதீங்க.
இங்க பாருப்பா, மாட்டுக்காரங்களே கெடுக்காதீங்க உங்க பரிச.
அந்த மாட்டுக்காவது கொடுக்காதீங்க.
நல்லா காலை வெற்றி பெற்ற
மாட்டுக்காரங்க ஏன் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
இந்த இந்த பையன் தான்.
இந்த மாட்டிற்கு அமைச்சர் தங்க காசாம்பா.
ஏய்
பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர், அதுவும் குத்தி ஏவுவா. குளமங்கலம் மாடுப்பா. ஆகா ஆகா ஆகா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. அமைச்சர் வழங்கும் தங்க காசுன்னு சொன்னாங்கப்பா, அப்பயே நினைச்சேன்.
Super super அப்பா
super Steeles cycle வாங்க பாப்போம். ஒரு ஆள் பிடி, விட்டுறாதா, ஈரிக்கு பிடிச்சுக்கா. ஆஹா, அடுத்த ஆளு நான் தூக்கி எறியுதுப்பா.
சூப்பர். ஒரு தங்க இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு.
அழகா பாக்குதுப்பா, நின்னு பாக்குது, யாரா இருக்கான்னு பாக்குது. பிடிச்சா மத்த கயரை நல்லா கட் பண்ணி விடுங்க, கயரை நல்லா கட் பண்ணி விடுங்க. இல்லை இல்லை, ஆஹா ஆஹா, இல்ல மாடு எப்பா மாடு விட்டு விட்டு விட்டுருங்க, மாடு வெட்டி விட்டுன்னு விட்டுருங்க, இவ்வளவு எல்லாம் வேண்டாம் விட்டுருங்க.
ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி. மாடு மாடு
எப்பா விட்டுருப்பா, போட்டு போட்டு கயிறை பிடிச்சி
தம்பி விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கப்பா.
மாடு வெற்றி வெட்டா விட்டுருங்கப்பா,
இழுத்துட்டு போட்டோம். அடுத்து மதுரை
ஏய் டூ பாயிண்ட் நைன் விடுப்பா.
பிடிக்காதீங்கப்பா.
மதுரை பிடிங்க, ஒரு ஆள் பிடி தம்பி, விட்டுறாத.
காய்
சோல்டர் சின்னதா இருக்கு, நல்லா இறுக்கி பிடி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
சூப்பர் மாடும் சூப்பர், வீரனும் சூப்பர். அழகா சுண்டுது சுண்டுது, தம்பியை வெளியேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுது.
அப்பா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
அழகுடா தம்பி.
ஆஹா மாடு வெற்றி பெற்றது.
ஆஹா ஆஹா மாடு. ஆஹா போட்டும் போட்டும் போட்டு இருங்க.
இப்ப அந்த மா
ஏய் அழகுடா தம்பி. மூணு சுண்டு மூணு தவு தவணை என்ன போகும்டா.
ஏ மாடு வெற்றி பெற்றா விடுங்கப்பா, மாடை விட்டுருங்கப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள்ட்ட ஒரு அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்,
ஒரு ஒரு தங்க
ஒரு மோதிரம்.
அழகான பிடிடா. ஆகா ஆகா, காளை காளை சூப்பர், காளை வெற்றி பெற்றது. பிடிங்க, ஒரு ஆள் பிடி பாப்போம், ஒரு ஆள் சூப்பரியா. அந்த அந்த ஓரத்துக்கு போ, அதுதான் எல்லாரும் போய் தோத்துறாங்க. கா alanganallur ஆர்ஜிபி டாக்டர் மாடுப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. தூக்கி எரிஞ்சிச்சுப்பா. சுத்தி ஏய் பாடுற மோந்து பாக்குதுப்பா அந்த தலைய. ஆ சூப்பர் சூப்பர் மாடியா. காளை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் புரியுதா?
விளாண்டா தங்க காசு.
சூப்பரா அழகு அழகு மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் மாறு மாடு வெற்றி பெற்றது.
ஆகா காலை சூப்பரியா, காலை சூப்பரியா. அழகு அழகு அவரே விரட்டுதியா, சுத்துதியா, சுத்து சுத்து குத்துது பாரு. மாட்டுக்கார கூட பார்க்க மாட்டேங்குது, சுத்தி வளைக்குது, அழகா விரட்டுதியா.
மாடை பிடிச்சுக்கோங்க. Super super
ஓடு ஓடு ஓடு, நல்லா அவர் தொட விட மாட்டேங்குது.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
காளை வெற்றி பெற்றது.
மாட்டு
சூப்பர் மாடி. அப்படியா பாப்போம் ஒரு ஆளு.
அமைச்சர்
ஆகா ஆகா சூப்பர் மாடியா. சுத்து சுத்துதியா, ஆகா சுண்டுதியா சுண்டுதியா.
மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதுக்கு வந்து ஒரு சைக்கிள் இருக்குப்பா.
பாத்துப்பா பாத்துப்பா.
மாடு சுண்டுது.
ஏய் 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 மாடு ரெண்டு மாடுப்பா.
அழகு அழகியா மாடு எல்லாத்தையும் சுத்தி பாக்குதியா. அதுவும் ஜல்லிக்கட்டு பார்க்க வந்திருக்கியா. மாடு பேர் வந்து புதுக்கோட்டை. ஒரு ஆள் பிடி பிடி ஒரு ஆளு.
இந்த சுற்றோடு முடியுது.
ஆகா திரும்பி பாக்குது.
ஆ சூப்பர்ப்பா, சூப்பர் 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 சூப்பர்ப்பா.
யாரா வாங்க அப்பா வாங்க. ஏய் வாழை பிடிக்காத வாழை பிடிக்காத, பிடி பாப்போம்.
மாடு சூப்பர் சூப்பர்.
வா.
ஓ பாத்து
காளை காளை வெற்றி பெற்றது.
நல்லா விளாடமா.
இந்த சுற்று
மதுரை
மாட்டு ஓனர் ஏப்பா
க்ளோஸ் பண்ணுங்க.
குழந்தை மாடு காளை வெற்றி பெற்றது.
கூட்டு?
மாடு தம்பி ஒரு ஆள் பிடி. அமைச்சர் வழங்கும் தங்க காசு பிடிச்சா அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வழங்கும் தங்க காசு.
ஏய் மாட்டு ஓனர் விடுப்பா.
எப்பா
நீ ஏன் வாழை பறிச்சு கூட்டு போயிருக்க? ஏன் கூட்டு வந்த நீ? அட வீட்டுல வச்சுருந்த மாட்டை.
ஏய் இந்த மாட்டிற்கு
எங்க ஒரு ஆள் பிடி. அழகா மாடு. ஆகா அழகு அழகா சூப்பரியா நிக்கிதியா. எங்க ஒரு ஆள் பிடி பார்ப்போம். பக்கத்துல போய் ஒரு ஆளு பக்கத்துல போய் நின்று பிடி.
இப்ப
எங்க போ பாப்பான் தம்பி. சுற்று என்று கட்டத்தை
இப்ப தங்க காசுப்பா அந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா. எங்க பிடிங்க பாப்பா.
துணை முதல்வர் சார்பாக தங்க நாணயம்.
எங்க பிடிங்க? பக்கத்துல தொடு பாப்பான். யாரா ஒரு ஆள் தொடு, தொட்டு பாரு. அங்க வேற அந்த பையனை கூட இழுத்துக்கியா. அந்த பையனை இழுத்துக்கா. ஆ இழுத்துக்கா இழுத்துக்கா. அழகா அப்படி தூக்கிடு. எந்திரிச்சா தயவுசெய்து வெளியில.
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி வர சொல்லுங்க.
ஆகா ஆகா அழகியா சூப்பரியா.
மாட்டு உரிமையாளர் நிக்க கூடாது.
ஆடுறா குத்துதியா கோடைதியா.
அப்பா சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்
அழகான மாடியா. மாடு வந்து வீரபாண்டி நவநீதன் மாடு. நல்லா கொத்தி செலக்ட் பண்ணிக்கோங்க.
சூப்பர்
மாட்டை சூப்பரா வளர்த்துருக்கியா.
சூப்பர்.
மாடுனா இப்படி வளர்க்கணுமியா. அழகு அழகா. ஏய் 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 மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், தங்க மோதிரம்.
மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
மாடு நல்லா விளையாட கெடுக்காத.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரம்பா, தங்க மோதிரம்பா அந்த மாட்டுக்கு தங்க தங்க மோதிரம்பா அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிடா. அழகுடா ஆடா ஆடா வீரன்டா நீ. சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஏய் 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 பிடி. ஆஹா ஆஹா தள்ளி தூக்கிடு.
ஏய் தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க மோதிரம்.
சூப்பர். ஆகா காலை வெற்றி பெற்றது. அனில் மாடுப்பா.
பச்சை துண்டு சார், அவர் அப்படியே பேண்ட் போட்டு நூத்தி பத்தொன்பது
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
இந்த மாட்டுக்கு ஐஸ்வர்யா தங்க காசு,
அழகான மாடு. பி ஆர் லட்சுமிபுரம்
நூத்தி பத்தொன்பது நூத்தி பேண்ட் போட்டு சுத்துறா பாருங்க.
ஒரு சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு.
சஞ்சயப்பர் மாடுப்பா.
ஏஆர்எஸ் ஒரு சைக்கிள், ஐஸ்வர்யா வழங்கும் ஒரு தங்க
ஏப்பா ஒருத்தர் பேசுங்க.
நூத்தி பத்தொன்பது
காசு. இந்த மாட்டை பிடிச்சு பாரு, ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு.
பி ஆர் பேரவை எஸ்கேபி சஞ்சயன்பட்டி அனில்.
போன மாடு போன மாடு போன பத்து வைங்க சார்.
இங்க தள்ளி போப்பா.
மாட்டை
மாட்டு ஓனர் தள்ளி போ.
மாட்டுக்காரரு
மாட்டுக்கார பாரா,
மாட்டு ஓனர்,
மாட்டுக்காரரு தள்ளி போங்க.
ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள்,
மாட்டுக்காரு தள்ளி போங்க.
அவன்
மாட்டுக்காரு தள்ளி போங்க. அப்பதான் விளையாடுனா உங்களுக்கு நல்லது.
ஒரு ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் ஒரு தங்க
லட்சுமி
ஏய் மாட்டு ஓனர் தள்ளி போப்பா.
காசு.
பச்சை ட்ரௌசரு.
பிடிச்சு பார், பிடிச்சு பார்,
புடிச்சு பாருங்கப்பா ஒரு ஆள் தொடு.
பிடிச்சு பாருப்பா.
லட்சுமிபுரம் பி ஆர் பேரவை லட்சுமிபுரம் அனில் செவலம் ஆடாம்பா.
ஏ சைக்கிள் தங்க
பேரெல்லாம் வெளியில இருக்காங்க. புடி புரியா சூப்பரியா அழகியா அழகா சுத்தி பாக்குது.
மாடு, மாடு சூப்பர்ப்பா. ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசுப்பா.
பக்கத்துல போங்க, பக்கத்துல போங்க பாப்போம்.
ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு. இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா
எப்பா அந்த ஒரு தங்க காசு வரப்பா. ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு தங்க காசு ஒரு சைக்கிள்.
அழகா நிக்குதுப்பா. எங்க ஒரு ஆள் பிடிங்க. ஏய் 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 மாட்டுக்காரரு சுமாரு.
Super super super. ஏய் மஞ்சள் மாட்டுக்கார பேரு
மாட்டுக்காரங்க இந்த வேலையும் செய்யாதீங்க.
மாடு ரிட்டர்னு, ஏய் மாடு ரிட்டர்னு.
குருவித்துறை கம்பம், குருவித்துறை கம்பம் சந்தோஷ் மாடு. இப்ப மாடு பின்னாடி வந்து பாத்துங்க.
குருவி குருவித்துறை.
ஓகே. காலை
ஏய் ஏய் கயிறோட வந்துச்சு சார், கயிறோட வந்துருச்சு,
டேய் மாட்டை அவுக்காதீங்கன்னா ஏப்பா அவுக்குறீங்க? சொன்னாவே செய்ய மாட்டீங்களா? கயித்தோட அவுத்து விடுறீங்க.
கயிறோட வந்துருச்சு இந்த மாடு. காரைக்குடி மாடுப்பா.
முடிட்டு ஓடி வந்துருச்சு.
காரைக்குடி மாடு, பாலாஜி மாடு.
ஏய் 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 உள்ள நிக்காத, உள்ள போயிடுச்சுப்பா.
ஏ ஏ ஏ முட்டை விட்டுறாத. இப்பயாவது கயிறை கழட்டி விடுங்க.
ஏ
கேஜி பாண்டி வந்து சைக்கிள் அம்பா அதுக்கு இந்த மாட்டுக்கு. சூப்பர் மாடியா, அழகா குத்துதியா, சூப்பர். ஒரு ஆள் தொடாத விடாத போல. இதெல்லாம் வந்து கயிறை கரெக்டா கட் பண்ணி அனுப்பிச்சிருக்கணும்.
மாடு கயிறு கயிறோட மாட்டை
எப்பா இந்த மாட்டுக்கு எதுவும் கணக்குல சேர்க்காதீங்க, கயிறோட வந்திருக்கு.
சரி ரைட்டு, இது காலை வெட்டி விட விட்டுருங்க விட்டுருங்க.
காலை அழகு அழகு அழகு.
பாப்பா ஒரு ஆளு அழகடா தம்பி, விட்டுறாத, பிடிச்சிரு பிடிச்சிரு, விட்டுறாத.
ஆ
அலங்காநல்லூர்ல பிடிச்சிரு, விட்டுறாத, பிடிச்சிரு.
Super super super.
சூப்பர் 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 தம்பி. நீ ஒரு தவு. ஆகா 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 ஆகா.
பார்த்து பார்த்து
நான் இது என்ன சொல்றது,
இப்ப நூத்தி எழுபத்தி சொல்லுங்கப்பா.
மாடு வந்து சிறப்பா விளையாண்டுருச்சு.
ஆப்பா விடுங்கப்பா மாடு
நீங்க ஒரு தவு தவுனால காலை வெற்றி பெற்றது. ஆகா ஆகா சுத்துதியா, ஆகா கண்ணுல குத்துது, விரட்டுது, குத்துது, குத்துது மாடு. வாடி வாசலே சுத்தி சுத்தி வந்துருச்சு, எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துருச்சு. தம்பி விடாதப்பா, கடைசி வரையும் போனேன்னா உனக்கு பிரைஸ். சரி, வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
முடிச்சு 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 மாடு
வெற்று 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 வெற்று.
விட்டுருங்க தம்பி, விட்டுருங்க.
மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
நம்பர் பாத்துக்க, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
வீரர் ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளைய மன்னர் ஆதித்யா சேதுபதி அவர்கள் சார்பாக ஒரு தங்க காசு,
குடிப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சாப்பா, ஒரு ஆள் பிடிப்பா சொன்னா கேளு. ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பரியா, அழகியா, விட்டுறாத விட்டுறாத. Two seven four super super. Two seven four ஒரு வெற்றி, வீரன் வெற்றி, வீரன் வெற்றி. வந்துரு வந்துரு, ஒன்னே சுத்துது, ஒண்ணுமில்ல, அப்படியே படுத்து உருண்டுக்க, படுத்து உருண்டுக்க. மாடு சூப்பரு. அதுக்கு முன்னாடி வீரன் வெற்றி. Two five nine.
Two seven Number சொல்லுங்க.
அடுத்த வண்டி வந்துப்பா எஸ் ஆலங்குளம் முடக்கத்தான்.
அந்த மாடு பிடிச்ச.
படிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர், விட்டுறாத புரியுதா தம்பி. காலை வெற்றி பெற்றது. தள்ளி நில்லுங்கப்பா, ஒரு ஆள் பிடி வைப்பான். ஒரே ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடினா ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடி. சூப்பரியா, அழகான பிடியா, அழகான பிடியா, சூப்பரியா, ஏ விட்டுறாத.
ஒரு ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. சூப்பர்.
ஆகா காளை காளை சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றார். மாடு
பின்னாடியே வருதுப்பா. எங்க பிடி, ஒரு ஆள் சூப்பர், விட்டுறாத. ஆஹா ஆஹா ஆஹா, சுத்துதியா, சூப்பரியா.
அப்பா மாடு வெற்றி பெற்றது.
மா காளை வெற்றி பெற்றது. பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. ஆகா அழகுடா, சூப்பரியா, காளை வெற்றி பெற்றது.
பிடிச்சாதான்
ஒரு
கேட்க மாட்டீங்கப்பா,
பரிசு.
ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
கூட்டு பிடிங்கப்பா, திட்டத்தை பிடிங்கப்பா.
சூப்பர், விட்டுறாத விட்டுறாத. அழகியா, காளை சூப்பரியா, காளை சூப்பர், காளை வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஓடுங்க, சூப்பரியா, அழகியா.
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் சூப்பர்.
ஆகா இவ்வளவு நேரம் உள்ள முடிச்சியா, அழகு, அழகான மாடியா, அழகையான மாடு.
மாடு அருமையான மாடுப்பா.
காளை வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
ஆகா அழகுடா, ஆ தூக்குதா, கிளப்புதியா, சுத்துதியா, அழகான மாடியா.
ஒரு ஆள் ஒரு ஆள் அப்படி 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 அப்படி
ஆகா பிடிச்சா, வீரன் சூப்பர், வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அழகுடா, ஒரு ஆள் பிடி பாப்பா. ஆகா அழகுடா தம்பி, விட்டுறாத, இறுக்கி பிடிச்சுக்க, இறுக்கி பிடிச்சுக்க பாப்பா.
வரணும்ல. அழகு அழகு அழகு. ரெண்டு மூணு.
வீரன் சூப்பரா பிடி, சூப்பர். ஒண்ணு ஒண்ணு,
ஆ ரைட். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பர்யா, சூப்பர் பிடியா, சூப்பர். நம்பர் பாத்துங்க, நம்பர் என்னப்பா?
மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள்.
முப்பத்தி ஆறு நம்பர் முப்பத்தி.
இப்ப கொம்ப கொம்ப பிடிக்க கூடாதுப்பா.
கொம்பு பிடிக்காதீங்கப்பா, துமிழ்ல பிடிக்கணும்.
மாட்டு வீரர்கள் கொம்ப
கொம்பு ஒரு ஆள் அங்க பாத்தியா சொல்றேன். ஆ பிடிங்கப்பா, கொம்ப பிடிக்காம முடியாது. சூப்பர் தம்பி, விட்டுறாத. அழகுடா தம்பி, அழகுடா, அழகுடா, சூப்பரா.
மாடு மாடு பிடி விட்டது.
வீரன் வெற்றி பெற்றான்.
மாடு பிடி விட்டது. மாடு ஆமா சூப்பர் சூப்பர்.
துணை முதலமைச்சர் ஒரு காயின். மாடு சூப்பரா இருக்கு, அழகுடா, ஆடா, ஆகா குத்துதியா, குத்துதியா. அங்க பாருங்க, எங்கெங்க எல்லா பக்கம் சுத்துது.
மாடு சூப்பர் சூப்பர்.
காளை வெற்றி பெற்றது. அனுப்பிச்சு விடுங்க. ஒரு ஆள் பிடி தம்பி, சூப்பர்.
தங்க நாணயம்
ஆகா மாடு வந்தோடனே உருட்டி விடுதியா, உருட்டி உருட்டி
மாடு வருதுப்பா. ஏய்
தொடுறான்டா. அழகுடா, அழகுடா தம்பி, விட்டுறாதடா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகான மாட்டு அழகா பிடிச்சிருக்காயா, அழகான மாட்டை அழகா பிடிச்சாயா.
பிடிச்சிட்டாங்க.
வேணா சூப்பரா.
அப்பா மாடு சூப்பர், மாடு பிடி வீரரும் சூப்பர்ப்பா.
தயவுசெய்து அந்த பாயிண்ட்ல என்ன நடக்கும் பாருங்க. ஒரு ஆள் பிடிங்கப்பா தம்பி, கொம்பு பிடிக்காத. ஒரு ஆள் சூப்பர் மாடு தூக்கி எரிஞ்சிருச்சு.
பாரு அப்படி சூப்பர் சூப்பர்.
ஆடா போறா, பாத்துரா பாத்துரா.
ஏய்
ஓஹா அழகியா சுண்டுதியா, இப்பயே இந்த சுண்டு சுண்டுது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. இந்த மாட்டுக்கு தங்க நாணயம்ப்பா. பாப்பி ஒரு மெத்தப்பா, தங்க நாணயம் கயிறோட விட்டு
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க. ஆ அழகு. ஆகா காளை காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அடுத்த மாடு.
போல மாடுப்பா. ஆடா ஆடுறா ஆடுறா.
ஏய் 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 பரிசை வாங்கிட்டா வெளியே போங்க.
ஆகா அடடா சுண்டி சுண்டி காளை சைக்கிள் ஒண்ணு பாதுக்கு.
அடுத்த அடுத்த மாடு, அடுத்த மாடு.
எப்பா இருங்க.
ஏய் பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பாருப்பா.
சூப்பர் மாடியா.
இந்த மாட்டை பிடிங்கப்பா, பிடிப்பா. அருமையான மாடுப்பா.
ஆஹா அருமையான மாடு. காளை வெற்றி பெற்றது.
பிடிக்கிறதே விட்டுட்டீங்களே, அருமையான மாடு.
தமிழ்நாடு முதலமைச்சர்
வேலூர்
அடுத்த மாடு, அடுத்த
சார்பாக
வேலூர் சூற கொண்டு மாடுப்பா.
மாட்டுக்கு இந்த இந்த மாட்டுக்கு
சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்படுகிறது.
ஒரு ஆள் பிடி. சூப்பரா எத்துது. அது இது குத்துதோ இல்லையா?
இந்த மாட்டுக்காரங்க சைக்கிள் வாங்கிக்க.
எத்துது.
இந்த மாட்டுக்காரங்க யாரு?
குத்தல எத்துது.
இந்த மாட்டுக்கார
எல்லா மாடும் குத்துதுன்னா இது எத்துது. யாரா பக்கத்துல வாங்க பாப்பா. ஒரு ஆள் போப்பா.
இந்த மாடு
மாடு ஊரா இங்கேதான் திரும்பி பாக்குது. என்னன்னு தான் தெரியல.
எந்த ஊர் மாடு? இழுப்பா, பிடிப்பா.
பிடிப்பா ஒரு ஆள் பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி. இந்த அவரையே குத்துது. அதுதான் சொன்னேன் போப்பா தள்ளி போப்பா தள்ளி போப்பான்ட்டு.
போட்டா போகணும்னு சொல்லு, போடு.
அதுதான் மாட்டுக்காரன். புடுறா தம்பி, சூப்பரா தம்பி.
ஏய் விடாதப்பா, பிடிப்பா.
அவரு சூப்பரா தம்பி, பிடிக்காரு சூப்பரா பிடிக்கிறாயா.
மாடு சூப்பர்ப்பா.
அழகியா.
மாடு நல்ல நல்ல மாடுப்பா.
ஆகா ஆகா பிடிக்கார சூப்பர்.
மாடு நல்ல மாடு, வீரரும் சூப்பர்ப்பா.
ஒண்ணு ஒண்ணு. ஏ உள்ள விட்டுறாத உள்ள விட்டுறாத உள்ள. ஒரு ஆள் பிடி பிடி.
தங்க காசு தூத்துக்குடி மாட்டுக்கு. ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ரொம்ப பிடி.
ஓ சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்.
ஆகா அழகான மாடியா. காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுயா.
ஒரு ஆள் சூப்பர் தம்பி.
ஒரு ஆள் பிடி. ஏய் மாடு யாரு கயிறோட விடுறீங்க?
விட்டுறாதா விட்டுறாதா. கயிறை நல்லா கட் பண்ணி விடுங்க. அழகு தம்பி விட்டுறாத. ஒண்ணு
சூப்பர்.
ரெண்டு.
ஆ
ஆ அப்பா வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, விடுப்பா.
நூத்தி இருபது நூத்தி இருபது வீரன் வெற்றி பெற்றான்.
இப்ப கயிறு
அடுத்தது குருவித்துறை. ஏ விட்டுருப்பா சொல்லியாச்சு தம்பி.
மாட்டை விட்டு.
நூத்தி இருபது குருவித்துறை குருவித்துறை முத்துப்பாண்டி மாடு.
ஏய் மாட்டை விடு. யாருப்பா இப்படி மாட்டை விடுப்பா. நூத்தி இருபது வாங்கிக்க.
ஒரு ஆள் பிடிங்க.
ரெண்டு தப்பு நிக்குது, மூணாவது
ஏ ஒரு ஆள் பிடிங்க, விட்டுறாதீங்க. ஏய் மாட்டுக்காரங்களா தள்ளி நில்லுங்கப்பா.
மாடை அனுப்பிடுப்பா.
அடுத்த சூப்பரியா, அழகு அழகா. இதுதான் சொல்றது அழகான மாடுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது விட்டுட்டியா தம்பி?
மாடு இல்ல இல்ல இல்ல.
இல்ல இல்ல இல்ல.
அடுத்த மாட்டுக்கு சுமங்கலா ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. அழகுடா தம்பி. ஆகா அழகுடா தம்பி. விட்டுறாத, பிடிச்சு இறுக்கி பிடி.
அப்பா இந்த மாட்டுக்கு தங்க காசுப்பா.
இந்த மாட்டை பிடிச்சவங்க தங்க காசுப்பா, பிடிச்சுக்கப்பா.
இந்த மாட்டுக்கு தங்க காசு.
வீரன் சூப்பு பாத்துங்க.
வீரர் வெற்றி பெற்ற மாடு வந்தா ஓடிடும்.
ஒரு சூப்பரா தம்பி,
மாடு ரிட்டர்ன்
சூப்பர் சூப்பர்.
சூப்பரா.
ஒரு ஆள் அப்படி பிடிக்கல.
விட்டுறாத விட்டுறாத. ஒரு ஆள் பிடிக்குது, அழகா பிடிச்சிருக்க. ஆடா
தங்க நாணயம்
விட்டுட்டியாப்பா.
ஜெட் ஃபைவ் ஜி five வழங்கும் ஒரு தங்க நாணயம்பா.
ஜி ஃபைவ் ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
பிடிப்பா வாங்க,
சூப்பர் சூப்பர் பாடுப்பா. பிடி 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 பிடிப்பா மாட்டா.
பிடிப்பா. யாராவது ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு தங்க நாணயம், ஒரு சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு.
மதுரை சோலை ராஜா மாடுப்பா.
சைக்கிள் போட்டு பாப்பா, பிடிப்பா அந்த மாட்டை.
ஏய் சூப்பர் சூப்பர் மாடு.
ஒரு தங்க நாணயம், ஒரு சைக்கிள் பிடி. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், ஒரு தங்க நாணயம். பிடிங்க பிடிங்க.
மதுரை மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் சோலை ராஜா மாடுப்பா அது. ஆகா புர்ரா தம்பி, புர்ரா தம்பி.
பிடியா பிடியா, பிடிச்சுக்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிடா வீர, ஒரு ஆள் பிடி. தங்க காசு சைக்கிள் இருக்கு.
பிடிச்சு பார், பிடிச்சு பார்.
பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி.
ஹலோ மாட்டா.
ஏய் ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள் பிடி.
ஆ ஒரு ஆள் பிடி, விட்டுறாதா.
நூத்தி ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்கப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. பொங்கல் பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. சண்டை விடக்கூடாது, தப்பு. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன், முடிஞ்சு. மாட்டை விட்டுருங்க. சின்ன கண்ணுட்டிக்கு இத்தனை பேர் சண்டை வரீங்களாப்பா? ஏய் விடுப்பா விடுப்பா, பொங்கல் வாழ்த்துன்னு சொல்லியாச்சு. ஏய் விடுப்பா, இல்லப்பா பொங்கல் வாழ்த்து சொல்லி பிடிப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆளு. ஏய் சூப்பர் சூப்பர் தம்பி, அழகுடா அழகுடா, ஆகா ஆகா, அழகுடா தம்பி, சூப்பர். வீரன் ஒரு தகுதடா தம்பி, வீரன் வெற்றி பெற்றான் தம்பி, சூப்பரா தம்பி, வெற்றி தம்பி. நூத்தி அடுத்த மாடுக்கு,
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். எப்பா ஒரு மாடு பிடிக்க பாப்பா, ஏன் பண்ணூறு மாடு கலத்தி விடுறீங்க?
அடுத்த மாடு வந்துருச்சு, அதையும் பிடிச்சிட்டாங்க. எப்பா சொல்லி அதை கலட்டுங்க. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. மாடு நல்லா தப்பிச்சு போகுதுப்பா. காலை வெற்றி பெற்றது. பாப்பிஸ் மெத்த வாங்கிப்பா. பிடிச்சா பாப்பிஸ் மெத்த, நீயா மாடா. சூப்பர் சூப்பரியா, ஏய் சூப்பரியா, வீரன் வெற்றி பெற்றா. ஒரு ஆள்
தம்பி ஒரு ஆள் பிடிங்க.
ஏய் ஒருத்தர்
பிடிப்பான்னா ஆ சுத்துறான்ப்பா, சுத்திக்கிட்டே இருக்கானப்பா, பரவாயில்லப்பா. அழகு அழகு. ம் வீரன் வெற்றி பெற்றான்.
ம்
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு வா. அழகுடா தம்பி, சூப்பரியா. ஆகா மாடு சூப்பரியா. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிச்சிங்க
ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி,
ஒருத்தர் தம்பி ஒருத்தர் பிடிங்கப்பா.
தம்பி, ஒரு ஆள் பிடிச்சு ஜெயிச்சிருங்க. சுத்தி இருக்க ஒண்ணு.
தம்பி ஒரு ஆள் பிடிங்க.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. வாங்க, ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம். தொட்டு பாரு பாருனா புடி புடி, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத, சுண்டுது பிடிச்சுக்க. அழகுடா தம்பி. ஆ வீரன் வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர். வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாட்டை விட்டுருப்பா அம்மா, சூப்பர்ப்பா. மீட்டர் வெற்றி பெற்றார். அவருக்கு என்ன இருநூத்தி நாற்பத்தி.
வலசை இளங்கோ சைக்கிள் பா, பிடிச்சா சைக்கிள். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, ஒரு ஆள். அப்படிடா, அழகுடா, விட்டுறாதடா விட்டுறாதடா, சூப்பரா அழகு, சூப்பர் சூப்பர் சூப்பரியா, அழகு.
Super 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 super.
ரெண்டு மூணு மூணு பாப்பா வெற்றி பாப்பா. வீரன் வெற்றி, வீரன் வெற்றி, சூப்பர்.
வெற்றிப்பா வெற்றிப்பா, சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா.
அப்படியே மாட ஆரம்பிச்சு கூட்டு போயிருங்க. ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பர், ஒரு ஆள் விட்டுறாத, இறுக்கி பிடிச்சுக்க. அழகுடா தம்பி, விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி, விட்டுட்டியா? காலை வெற்றி பெற்றது.
வழங்கும் ஒரு
பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. ஓ சூப்பரியா, சுத்தி தூக்கி எறியா.
சூப்பர் சூப்பர் சூப்பரா சூப்பரா super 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 super
ஒரு ஆள் பிடிக்கிறான், அழகா பிடிக்கிறாயா, உதறி தள்ளி எறியுதியா. நல்ல ட்ரைனிங்கா அந்த பையனும் ஒரு சுத்தும் சுத்தல நீ.
super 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 super
ரைட்டு தம்பி, தம்பி வீரன் வெற்றி. மாம்பட்டி செவலக்கலை பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, சூப்பரியா.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர்.
ஆகா ஆகா, ரொம்ப நேரம் கழிச்சு சூப்பர் மாடியா, அழகான மாடியா.
பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பார். சூப்பர் super பார்.
R K P Kumar Alanganallur R K P Kumar மாடியா. கா
புடியா மாட்டு, புடியா புடியா மாட்டு புடியா, சூப்பரியா.
அழகுடா தம்பி, அழகுடா, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. வீரன் வீரன் வெற்றி பெற்றான். பிடிச்சா சைக்கிள், பிடிச்சா சைக்கிள்.
பிடிச்சா.
பிடிக்கல.
மாடு பிடிக்கல, மாடு பிடிபடவில்லை.
காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. அழகுடா, சூப்பரா. அழகா நிக்குது, நிக்குது. எங்க இறங்கி பிடி பாப்போம். இப்ப இப்ப வந்து பிடிங்க, எங்க பிடிங்க பாப்போம். ஒரு ஆளு அழகா சுத்தி வா பாக்குதுல, வாங்க பக்கத்துல வான்னு கூப்பிடுது. பா பா பிடி பாப்போம். எங்க பிடிங்க.
சூப்பர்
ஒரு ஆள் தொட்டு பாரு. அத ஏ தொட்டு பாருப்பா, தொலையாவது செய்ய பாப்போம்.
சூப்பர் சூப்பர் மாடுப்பா, அழகா நிக்குதுப்பா.
அந்த மாட்டை அழகா நிக்குது, நின்னு பாக்குது, எல்லாத்தையும் பாக்குது. சுத்தி ஒரு ஆள் பிடி பாப்போம்.
ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி, ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு.
சுத்தி சுத்தி வரையில ஒரு ஆள் பிடி. திருச்சி மாவட்டம் சுகுமார் மாடு பாது. ஒரு ஆள் பிடி.
ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள், ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி இந்த மாட்டுக்கு. பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பார்.
அழகா அழகா சுத்தி விளையாடுறியா?
சூப்பரா நிக்குது.
எங்க போ போ போ.
பிடிச்சு பார்.
சூப்பர் சூப்பர் என் மாடு சூப்பர்.
சூப்பர் சூப்பர்.
காலை வெற்றி பெற்றது. பிடிங்க.
அஜந்தா தேட்டர்
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகுடா தம்பி, அழகுடா, விட்டுறாத.
அண்ணே அண்ணே அண்ணே, அண்ணே மாடு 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 பெறவாடியில
மாடு பிடிக்கிறது மன்னொரு மாடு வந்து கெடுக்குது பாரு. கால் ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு கிடையாதுப்பா, பாத்துக்க.
பாயிண்ட்ல கொஞ்சம் காவல்துறை கொஞ்சம் அங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா கொஞ்சம் போய் பாருங்க. எல்லா மாட்டையும் அங்க அங்க ஒரு ஜல்லிக்கட்டு நடத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
வீரன் வீரன் வெற்றி பெற்றார். பாப்பி வழங்க ஒரு மெத்த.
ஒரு தங்க நாணயம் சாட்டுங்க.
இல்லைன்னா அங்க வந்து வாங்கி கொடுக்கணும்.
காலை வெற்றி பெற்றது.
சூப்பரா பையன் மெதுவா.
பரிசு டிராக்டர்.
ஒரு ஆள் சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, விட்டுறாதா.
சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசு முதல் பரிசு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு கார் மற்றும் இரண்டாம் பரிசு பொருட்கள்.
அழகடா தம்பி, சூப்பர் தம்பி, அழகா. ஆகா, விட்டுறாதடா தம்பி, தம்பி விட்டுறாத அப்படி சார். ஆஹா, விட்டுட்டியே. காலை காலை வெற்றி பெற்றது. நல்ல மாவட்டம் சத்யா மாடுப்பா.
பாப்பி
சூப்பர் தம்பி, super, very good, very good.
சைக்கிளா?
விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத.
சைக்கிள் ஏஆர்எஸ் வந்து சைக்கிள்.
மாடுப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆ, அப்படி அப்படி ஆட்டுக்கு தூக்கி எறியுது பாரு. அழகு அழகுடா. ஆஹா, காலை
இந்த மாட்டுக்கு
கொம்ப பிடிக்காதீங்க.
சூப்பர் சூப்பர், அழகுடா தம்பி. ஆகா ஆகா ஆகா, விட்டுட்டியாடா.
சூப்பர்
திரும்பி திரும்பி உள்ள வருதா பாத்துங்க.
சூப்பர் சூப்பர்ப்பா.
காலை.
சூப்பர்யா சூப்பர்.